வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பணிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சந்திரம். எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பொண்ட மாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வருஷப்படி பாடல் எண்ணூற்றி அறுபத்தி ஆறு பஞ்சுசேர் நிர்த்த என துவங்கும் கும்பகோணம் தத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். ஒரு ஆச்சனம். இந்த பாடல் சித்திரத்தமிழ் பாட எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா, இலைமாதர் மயக்கில் அழுந்து விடாமல் தமிழால் உம்மை பாடி வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சந்தக்குறிப்பு தந்தனா தத்த தனதான என்ற சந்தக்குறிப்பு. பஞ்சு சேர் நிர்த்த பதமாதர் பங்கமார் தொக்கில் படியாமல் செஞ்சொல் சேர் சித்திர தமிழால் உன் செம்பொனார்வத்தை பெறுவேனோ. பஞ்சபாணத்தர் பொருதேவர் பங்கில் வாழ் சக்தி குமர ஈசா குஞ்சரி வெற்பு தனநேயா கும்பகோணத்தில் பெருமாள். சின்ன பாடல், கருத்துகள் செறிந்த பாடல். பஞ்சு சேர் நிர்த்த பதமாதர் பங்கமார் தொக்கில் படியாமல் செஞ்சொல் சேர் சித்திர தமிழால் உன் செம்பொனார்வத்தை பெறுவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் நாலு அடி. பஞ்சு கொப்பானதும் நடனம் செய்வதுமான பாதத்தை உடைய மாதர்களின் பாவம் அல்லது குற்றம் நிறைந்த உடம்பு தோளிலே நான் படிந்து விடாமல் செம்மையான சொற்கள் அமைந்துள்ள சித்திர தமிழால் அழகிய தமிழால் உன்னுடைய செம்பொனுக்கு ஒப்பான அன்பை பெறமாட்டேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். இரண்டாவது பகுதியில் பஞ்சபாணத்தர் பொருதேவர் பங்கில் வாழ் சக்தி குமரஈசா வெம் குஞ்சரி வெற்பு தனனையா கும்பகோணத்தில் பெருமாள். ஐந்து மலர் பானங்களை கொண்ட மன்மதனை பொருது அழித்த தேவர் சிவபெருமானுடைய இடது பாகத்தில் வாழ்கின்ற பராசக்தியின் குமரனாம் தலைவனை, யானை ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தேவசேனையின் மலை போன்ற கொங்கையை விரும்பும் பெருமாளே, கும்பகோணத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, உன் ஆர்வத்தை பெறுவேணுங்கிற. இப்ப இந்த பாடல்ல முதல்ல பஞ்சசேர் இருந்த பதமார் பஞ்சக்கும் அடிகள்பார் கம்பராமாயணத்துல மாரிசன் வதை படத்துல எழுதாத பாடல கம்பனுடைய இந்த அடி வந்து இந்த இங்கே நம்ம ஒப்பு நோக்கணும். அடுத்தது சித்திர தமிழால் உன் செம்பொன் ஆர்வத்தை பெறுவேணும். சித்திர தமிழ் கொண்டு பாட வேண்டியது. இந்த வேண்டுகோள் எம்பெருமானுடைய கருணையால் நம் குருநாதருக்கு வயலூரில் சித்தித்தது, ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது பஞ்சபாணத்தன் மன்மதன், இதுவும் நம்ம ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற பாடல். இப்ப பங்கமார் தொக்கில் படியாம். பங்கம்னா குற்றம், தொக்குனா தோல். விலைமாதருடைய பரிசத்தால் உண்டான காம உணர்வில் மதிமயங்கி அழிவுபட நேரும். உயிர்கள் ஐம்புலன்களுக்கு ஆட்பட்டு குற்றம் உண்டாக நடந்து அழிகின்ற இயல்பினை உடையவை அப்படிங்கிறத கோயில் நான்மணி மாலையில பட்டினத்தடிகள் காட்டில் உள்ள அற்புதமான பாடல்ல இருக்க உணர்வு நாம் உணரணும். இது ஏற்கனவே பல இடங்களில் படிச்சிருக்கோம்.
அடுத்தது ஆசையே மேலும் மேலும் பல பிறவிகளை ஆக்குவிக்கும். ஆசையானது மனதில் முளைக்கும் தோறும் அறிவு என்னும் வாளால் அறுத்து நீக்குதல் அறிவுடைமை. அப்போதுதான் பொருள்களின் மீது வைத்த பற்று நீங்கி இறைவன் திருவருள் பற்று உண்டாகும். ஆசைக்கு அடிமைப்பட்டவன் அகிலோகத்திலும் அடிமைப்பட்டவனாவான். ஆசையினை தனக்கு அடிமையாக கொண்டவன் அகிலோகத்திலும் தனக்கு அடிமையாக கொண்டவனாவான். ஆசைக்கு அடியான் அகில லோகத்தி அகில லோகத்தினுக்கும் ஆசற்ற நல்லடியான் ஆவானே. ஆசை தன்னை அடிமை கொண்டவனே தப்பாத உலகம் தன்னை அடிமை கொண்டவனே தான் பார் நீதி கண்பாளர். மீன் வந்து தூண்டில் முள்ள கோத்த இரைய தன்னை பிடிக்க வைத்த வஞ்சக இரைன்னு எண்ணாம அதன் சுவைக்கு ஆசைப்பட்டு அதனை விழுங்கி இறக்கிறது. விட்டில் பூச்சி சுடரெறி விட்டு எரியும் விளக்கை கண்டு அது தான் உண்ணும் ஒரு பழம்னு பார்வையால் உணர்ந்து அதனை உண்ண வந்து மடிந்தது மடிக்கிறத பார்க்கிறோம். உலகத்தவர் தமது கண்ணால் ஒரு உருவத்தை கண்டு மயங்கி அதனால் கிடைக்கும் இன்பத்தை பொய்யென கருதாது மெய்யென கருதி அழிகிறது. வேடர்கள் வஞ்சனையால் இசைக்கும் இசையால் மயங்கி வந்து பறவைகள் தமக்கு விரித்துள்ள வலையில் விழும். யானை தன்னை பிடிப்பதற்காக வைத்த பார்வை யானையின் இன்பத்தை அனுபவிக்க வேண்டி வந்து தன்னை பிடிப்பதற்காக வைத்த குழியில் விழுந்து துன்பமும். அதுபோல உடல் சுகத்தை வேண்டி வேசையர்கள் இன்பத்தை நாடி மாந்தர் அழிந்து போறது சொல்றார். வண்டுகள் மலர்மணத்தை விரும்பி சென்று சில மலர்களை மொய்த்து அதனால் உயிர் நீங்கும். இப்படி மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன்கள் வழி பரிசம், சுவை, பார்வம், மணம், ஓசை என்னும் ஐம்புலன்களுக்கு ஆட்டுப்பட்டு ஆட்பட்டு அழியக்கூடாது என்பதை அறிவுறுத்த படுகுழியில் விழுந்த யானையைப் போல தாம் அழியக்கூடாதுன்னு அடிகளார் வேண்டர். யானையானது படுகுழியில் விழுந்தால் தேர வாய்ப்புண்டோ? அதுதான் சொல்றார். செஞ்சொல் சேர் சித்திர தமிழர். இது அருணகிரி பெருமானாரின் வேண்டுதல். இறைவன் பொருள் சேர் புகழை அரிய தமிழால் பாடி பரவணும். அதனவேதான் அருணதள பாத பத்மம் அது நிதமே துதிக்க அரிய தமிழ் தான் அடித்த முருகப்பெருமான இரவு பகல் பலகாலும் இயல் இசை முத்தமிழ் ஓதி திறமதனை தெளிவாக திருவருள் தருவாயின் வேண்டார். அருணகிரி பெருமான் இந்த விண்ணப்பம் பல தலங்களும் செய்யப்பட்டது. பகர்தற்கரிதான செந்தமிழ் இணையில் சில பாடல் அன்போடு பயில பல காவியங்களை உணராதேம்பர். திருப்பழனியில் இறங்குறார். இது வயலூர் சித்தித்தது. பக்கரை விசித்திரமணி பொற்கரணை இட்டநடை பட்சி எனும் உக்கிர துரகமும் நீப பக்குவ மலத்துடை மக்குவடு பட்டுழியாக பட்டுருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவர் குக்குடம் ரட்சதர் சிற்றடிய முற்றிய பன்னிருதோடும் செய்ப்பதையும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனேன்னு திருப்புகழ் பாடலை நாம் அறிய முடியும். இந்த அனுகிரகத்தை மறவாம அடிகளார் பாடுறார். எப்படி? பூர்வ பட்சிம தட்சிண உத்தர திக்கு உள்ள பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேனே திருப்பு திருச்செங்கோடு திருப்பூர். திருப்பந்த நல்லூர்ல திதி பொங்க பல தவங்களால் உன்னை முடியும் புத்திகள் தெரிந்து நான் உன்னை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அருள்தாரேனார். திருவிடை மருதூர்ல மதுரகடி மதுர கவி அடைவு பாடி வழிபாடு சேரும் அருள் தந்திராதோன்னார். கும்பகோணத்துல செஞ்சொல் சேர் சித்திரத்தமிழால் உன் செம்பன் ஆர்வத்தை பெறுவேனோன்னு இந்த திருப்பூர் கேட்கிறார். சப்த ஸ்தான திருப்பூர்ல சலசமேவிய பாதம் நினைத்து முன் அருணை நாடு அதில் ஓது திருப்புகழ் தனிய ஓசையில் ஓத எனக்குள் புரிவாயின் வென்னர்.
தமிழால் வழிபடும் பேற்றை தமக்கு அருளுமாறு அருணகிரி பெருமான் முருகப்பெருமானை வேண்டார். முருகப்பெருமானும் அவ்வாறே விரும்பினார். முருகப்பெருமான் மட்டுமா, சிவபெருமானும் அழகு நிறை தமிழ் பாடல்கள் மிகுதியாக பெற்று அடியவருக்கு அருள் புரிந்தவர். திருமால் பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்றவர். முத்தமிழால் போற்றி பாடினால் மட்டுமல்ல, முத்தமிழால் வைதாரையும் எம்பெருமான் வாழ வைப்பார். அம்புவி தனக்குள்ளார் செந்தமிழ் வடித்து உன்னை அன்போடு துதிக்க மனம் அருள்வாய் என்னார் அருணை வள்ளல் கொங்கணர் திருப்புள்ள. பெருமானும் அவ்வாறே அருள் புரிந்து என்றும் வாடாத அருள்மணம் வீசும் பாமாலை சூடிக்கொண்டான். பஞ்சபாணத்தர் பொருதேவர். பஞ்சபாணத்தன மன்மதன் ஐந்து மலர்களை கணைகளாக கொண்டவன். மன்மதனுக்கு ஐம்பெரும் கணைகள்: தாமரைப்பூ, மாம்பூ, முல்லைப்பூ, அசோகம்பூ, நீலோர்பூ நீலோர்பலப்பூ. தாமரைப்பூ நினைப்பூட்டு, மாம்பூ பசலை நிரந்தரம், அசோகம்பூ உணர்வை நீக்கும், முல்லைப்பூ படுக்கச் செய்யும், நீலோர்பலப்பூ கொல்லும். தலைவனை நாடிய தலைவிக்கு அந்த நினைவை அதிகப்படுத்துவது மன்மதன் வெடிக்கின்ற தாமரை பூமணி. நினைக்கும் அரவிந்தம் நீழ்பசலை மாம்பு அனைத்துணர்வு நீக்கும் அசோகம் வனத்தில் ஊறும் முல்லை இடைகாட்டும் மாதே முழுதும் முழு மாதே முழு நீளம் கொல்லும் மதன் அன்பின் அம்பின் குணம்னார் ரத்ன சுருக்கத்தில். அடுத்தது பஞ்சபாணத்தை பஞ்சபாணத்தினை சிவபெருமான் ஈர்த்த வரலாறு எல்லோரும் அறிவர். நம்மும் திருப்பள்ளி நேரத்தில் படிச்சிருக்கோம். அடுத்தது குஞ்சரி வெற்பு தனனைய. குஞ்சரம்னா யானை. இந்திரன் ஐராவதம் என்னும் யானையால் வளர்க்கப்பட்ட அம்மையார் தேவசேனை அம்மையார். வெற்பு தனம் மலையை ஒத்த மார்பகம். அந்த தனத்தை மிக விரும்பி அடைபவன் எம்பெருமான். கும்பகோணத்தில் பெருமாள். இலக்கியத்தில் குடமூக்குன்னு குறிப்பிடப்பட்டாலும் மக்கள் வழக்கில் உள்ள கும்பகோணம் என்ற பெயரே இன்னைக்கு உள்ளது இந்த தலத்துக்கு. இந்த தலத்து பெருமாள்கிட்ட வேண்டுகிறார். என்ன வேண்டார்? முருகா, விலைமாதர் மயக்கில் ஆழ்ந்து விடாமல் தமிழால் உம்மை பாடி வழிபட்டு உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிழும் கும்பகோணத்து அமர் அறுமுக பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் சரம். எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.